ஓம் வந்தே சிந்தூரகாந்திம் சரவிபினபவம் ஸ்ரீமயூராதிரூடம் ஷட்வக்திரம் தேவசேனா மதுரிபுதனயா வல்லபம் துவாதசாட்சம் சக்திம் பாணம் கிருபாணம் த்வஜமபி ச கதா சாபயம் சவ்யஹஸ்தைः சாபம் வஜ்ரம் சரோஜம் கடகமபி வரம் சூலமன்யைர்ததானம். மூவிருமுகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவருந்துரிக்க நின்ற ஈராறு தோல் போற்றி, மாவடி வைகுஞ்செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அனுகிரகத்தினாலே வைகாசி விசாகம் எனும் அருமையான மகோத்சவம் பல இடங்களில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே Malai Murasu Irai வாயிலாக முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் பல இருக்கின்றது. அதிலே ஒரு சில விஷயங்களையும் வைகாசி விசாகத்தன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற பூஜை முறைகளையும் இங்கே நாம் சிந்திக்க உள்ளோம். முருகன், குஹன், கார்த்திகேயன், கந்தன், தேவசேனாபதி, சுப்பிரமணியன், வள்ளி கல்யாண சுந்தரன், சிக்கிவாகனன் போன்ற பல ஆயிரம் நாமாக்களை கொண்டவர் முருகப்பெருமான். அவருடைய பெருமைகளை விவரிக்க வியாச முனிவராலே பல புராணங்கள், சம்ஹிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக 18 புராணங்கள் கூறப்படுகிறது. அந்த 18 புராணங்களிலே ஸ்காந்த புராணம் என்று கூறுவார்கள். அந்த புராணத்தை இயற்றியவர் ஸ்ரீ வியாச மகரிஷி. அந்த புராணங்கள் வடமொழியிலே இருப்பதால் அதை தமிழிலே மாற்றி அனுகிரகம் செய்யுமாறு காஞ்சிபுரம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு கனவிலே தோன்றி முருகப்பெருமான் கூறுகிறார். அதை சிரம் மேற்கொண்டு ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்கள் தமிழிலே இயற்றியது கந்த புராணம். அப்படி அந்த கந்த புராணத்திலே சிவபார்வதி மகோத்சவம் துவங்கி மிக அழகாக நமக்கு முருகப்பெருமானுடைய லீலைகளை விவரிக்கிறார் சிவாச்சாரியர் அவர்கள். சூரபத்மன் என்பவன் ஆணவ மலத்தை அதிகமாக கொண்டவன், அந்த ரூபமாகவும், சிங்கமுகன் கண்மமலத்தின் அடையாளமாகவும், தாரகன் மாயாமலத்தின் அடையாளமாகவும் கருதப்படுகிறான். அந்த ஆணவம், கண்மம், மாயை போன்ற மூன்றையும் அழித்து ஞானத்தை தரக்கூடிய ஞான வடிவமானவர் கந்தப்பெருமான், முருகப்பெருமான் என்று ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் கூறுவார்கள். ஞான பண்டிதனான அந்த கந்தவேலன் எவ்வாறு அவதாரம் செய்தார் என்பதை பேசுவது கந்த புராணம். பல புராணங்கள் இருந்தாலும் சிவபெருமானுக்கு மூன்று புராணங்கள் மூன்று கண்களாக விளங்குகிறது என்று கூறப்படுகிறது. வலக்கண்ணாக திருத்தொண்டர் புராணமும், இடது கண்ணாக திருவிளையாடல் புராணமும், நெற்றிக்கண்ணாக விளங்குவது கந்த புராணம் என்று கூறுவார்கள். அப்படி அந்த கந்த புராணத்திலே பார்வதி தேவி எவ்வாறு தோன்றினால், அவள் தவம் செய்யக்கூடிய விதம், பார்வதி தேவிக்கும் பரமேஸ்வரனுக்கும் நடந்த திருக்கல்யாண மகோத்சவங்கள், கந்தன் திரு அவதாரம், நவ வீரர்கள் எவ்வாறு தோன்றினார்கள், நவ வீரர்களை தொடர்ந்து அவர்கள் எந்த முறையிலே போருக்கு தயாரானார்கள் போன்ற விஷயங்களை கூறுகிறது. நவ வீரர்களும் தோன்றி தேவர்களை காப்பாற்ற படைகளை உருவாக்குகிறார்கள். அதே சமயத்திலே பிரம்மனுக்கு பிரணவ உபதேசம் செய்தார் முருகப்பெருமான். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் அவர்கள் எவ்வாறு உதித்தார்கள், பானுகோபன், அக்னிமுகன், இரண்யன், வஜ்ரபாகு, பானுகோபன், அஜாமுகி இவர்களுடைய உத்பவம் எப்படி உண்டானது, காவிரி எவ்வாறு உருவானது, அதற்கு ஸ்ரீ அகஸ்திய மகர்ஷி எந்தெந்த விஷயங்களை நமக்கு அனுகிரகம் செய்தார் போன்ற விஷயங்களும், இறுதியாக தாரகாசுரவதம், பானுகோபவதம், சிம்மமுகவதம், சூரபத்மனை வதம் செய்து அந்த சூரபத்மனையே மயிலாகவும் சேவலாகவும் ஏற்று அனுகிரகம் செய்து தேவயானையை திருமணம் செய்து வள்ளி கல்யாணத்தோடு நிறைவு பெறும் கந்த புராணம். அப்படி அந்த கந்த புராணத்திலே கூறியுள்ளபடி நாம் முருகப்பெருமானை துதிக்க வேண்டும். விசாகம் என்ற அந்த நட்சத்திரத்தை, அந்த பெயரை நாம் பிரிக்கலாம். வி என்ற சொல்லிற்கு மயில் என்று பெயர். சாகன் என்றால் அதிலே பயணம் செய்பவர் என்று பெயர். விசாகன் எனும் நாமதேயத்திற்கு பெயருக்கு மயிலை வாகனமாக கொண்டு மயில் மேலே பயணம் செய்பவர் என்று பெயர். அதர் பெயருடைய காரணமாகத்தான் நாம் விசாகனாக முருகப்பெருமானை போற்றுகிறோம். முருகப்பெருமானுடைய திருநட்சத்திரங்களாக நிறைய இருந்தாலும் முக்கியமாக நாம் கொண்டாடுவது சித்திரை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், மாசி மகம் போன்ற நட்சத்திரங்கள். இந்த நாட்களிலே நாம் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்களை செய்வித்து முருகப்பெருமானுக்கு பிடித்த உயர்ந்ததான வாசனை கஸ்தூரி புஷ்பம் என்று கூறுவார்கள். செவ்வரளி, முல்லை, பில்வ பத்திரங்கள், இழுவை பத்திரங்கள் போன்றவைகளை அர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த வைகாசி விசாகத்தன்றுதான் அர்ஜுனர் பாசுபதாஸ்திரத்தை பெற்றார் என்று புராணங்கள் கூறுகின்றது. திருமழப்பாடி எனும் க்ஷேத்திரத்திலே மழுவை தாங்கி சிவபெருமான் அருமையாக நடனம் புரிகிறார். அது இந்த வைகாசி விசாக திருநாள். திருச்செந்தூரிலே ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி விசாகத்தன்று அந்த மூலஸ்தானம் முழுவதும் தண்ணீரை நிரப்பி அந்த ஜலத்திலே முருகப்பெருமானை பூஜை செய்து உஷ்ண சாந்தி என்று கூறுவார்கள். உஷ்ணம் என்றால் அதிகமான வெப்பம். அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் முருகப்பெருமானுடைய கோபத்தை சாந்தி செய்து வெப்பத்தை சாந்தி செய்து சந்தோஷமாக குளிர்ச்சியாக முருகப்பெருமானை மாற்ற வேண்டும் என ஒவ்வொரு ஆண்டும் இந்த வைகாசி விசாகத்தன்று இந்த உஷ்ண சாந்தி உற்சவம் நடைபெறும். அதே போன்று வசந்த மண்டபத்திலே ஒரு தண்ணீர் தொட்டி அமைத்து 6 மீன் உருவங்களை அங்கே செய்து தண்ணீர் தொட்டியிலே போட்டு அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவர் மீனை பார்த்த பிறகு அந்த 6 மீன்களும் ரிஷியாக மறுபடியும் மாற்றி ஒரு சாப விமோசன உற்சவம் அங்கே நடைபெறும். அதே நாளிலே தான் ஸ்ரீ ராமலிங்க அடிகளார் அவர்கள் அவரது சபையை வடலூரிலே நிறுவினார் என்று கூறுவார்கள். அப்படி இந்த வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானுக்கு மிகவும் உயர்ந்த விசேஷ தினமாகும். நாமும் அன்று முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று திருப்புகழை பாடி மனதாலே முருகப்பெருமானை போற்றி அவருடைய அனுகிரகத்தினாலே எதிர்களால் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்து விடுபட்டு திருஷ்டி தோஷங்கள் நீங்கி எப்பொழுதும் மங்களங்களையும் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தையும் பெறுவோமாக. முன்பு கூறியது போன்று இந்த வைகாசி விசாக நன்னாளிலே முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகனை மனதாரே பிரார்த்தனை செய்யலாம். ஒரு சில பேர் கேட்குறாங்க, நம்ம பார்க்கும்போது ஆலயங்களில், சுவாமி முன்ன தேவாரம் சொன்னீங்க கேட்டோம், அதுபோல் முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ்கள் ஏதாவது எனக்கு பிரச்சனைகள் தீர்றதுக்கு இருக்கா, கல்யாணத்துக்கு ஏதாவது இருக்கா, குழந்தை பாக்கியத்திற்கான்னு கேட்டாங்க. ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான் மிக அழகாக எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்காக ஒவ்வொரு மந்திரமாக தமிழ் மறையாக அந்த திருப்புகழை வச்சிருக்கார். பிரச்சனைகள் தீர்வதற்கு மயிலை சிங்காரவேலர் நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். மயிலாப்பூரில் ஸ்ரீ கற்பகாம்பா சமேத கபாலீஸ்வருடைய சன்னதிக்கு அருகாமையிலே சிங்காரவேலர் சன்னதி இருக்கின்றது. அந்த சிங்காரரை பிரார்த்தனை செய்து அறம் இலா அதிபாதக எனும் திருப்புகழை நாம் 48 நாட்கள் தினமும் பிரார்த்தனை செய்து வர நம்முடைய முக்கியமான கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும். பதவி உயர்வு பெறணும் அப்படின்னா ஆண்டார்குப்பம் என்று பெயர். பொன்னேரி அருகாமையிலே ஆண்டார்குப்பம், குமரன்சேரி போன்ற க்ஷேத்திரங்களிலே முருகப்பெருமான் பிரம்மனை தண்டித்து தானாக அந்த பதவியை பெற்று அனுகிரகம் செய்தார். பதவி தரவல்ல க்ஷேத்திரங்கள் இந்த க்ஷேத்திரங்கள் அனைத்தும். அங்கே அச்சா இருக்காணி எனும் திருப்புகழை அந்த க்ஷேத்திரத்துக்கு சென்றோ அல்லது அந்த முருகப்பெருமானை நினைத்து நம்முடைய இல்லங்களிலோ 48 நாட்கள் இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். காரிய சித்தி வேண்டுவோர் திருப்போரூர் ஸ்ரீ கந்தசுவாமியை பிரார்த்தனை செய்து திமிர மாமன எனும் திருப்புகழை பாராயணம் செய்யலாம். வீடு பேறு முக்தி வேண்டுவோர் சிறுவாபுரி முருகனை பிரார்த்தனை செய்து அண்டர்பதி குடியேறி எனும் திருப்புகழை பிரார்த்திக்கலாம். நோய்கள் தீர திருவேங்கடம் எனும் க்ஷேத்திரத்துடைய அதிபதியான முருகப்பெருமானை வேண்டி சரவண பவதி எனும் திருப்புகழை வேண்டலாம். திருமண தடைகள் நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டி விரல் மாறணைந்து எனும் திருப்புகழையும் நீலங்கோல் மேகத்தின் எனும் திருப்புகழையும் வேண்டலாம். புத்திரபாகியம் பெற சுவாமிமலை சுவாமிநாதரை பிரார்த்தனை செய்து செகமாயை உற்று எனும் திருப்புகழ் போன்ற ஒவ்வொரு பலனுக்கு ஒவ்வொரு திருப்புகழை அன்றே பிரார்த்தனையாக துதியாக பாடி வைத்தார் ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான். இந்த நன்னாளிலும் எப்பொழுதும் வரக்கூடிய விசாக நட்சத்திரங்கள், ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய கிருத்திகை, பரணி, ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களிலே முருகப்பெருமானை துதித்து நாம் திருப்புகழை பாடினால் நமது இல்லங்களிலே அனைத்து சிரமங்களும் கஷ்டங்களும் நீங்கி அனைத்து சௌபாகியங்களும் கிடக்கும். அதை கிடைப்பதற்கு முருகப்பெருமான் அனுகிரகம் செய்வார் என்பதை கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.